மத்திய அரசு வந்து மும்மொழி கொள்கை ஒரு திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்திருக்கு. யார் வேணா ஏழை குழந்தைகளும் படிக்கலாம், இந்த மாதிரி படிக்கலாம். ஆனால் என் மாநில அரசு வந்து எதிர்க்குது. எங்களுக்கு வந்து இருமொழி கொள்கையே போதும், நாங்கள் வந்து காலங்காலமாக எதிர்த்து எதிர்த்து தான் இருந்தோம், நாங்கள் வந்து இருக்கிற வரை நாங்கள் இந்திய உள்ளத்தை நிலவ விட மாட்டோம் அப்படின்னு. அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இப்போ ஹிந்தி கற்றுக்கலாம், யாரும் தப்பு ஒன்றும் சொல்ல, அவங்க விருப்பம் தான் அது. ஹிந்தி வந்து எல்லா மொழியும் கற்றுக்கலாம், இப்போ ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ நம்ம தாய்மொழி தமிழ் இருக்குது, ஆங்கிலம் இருக்குது, ஹிந்தி கற்றுக்கலாம், அதில் என்ன ஒரு கஷ்டம் கிடையாது, இல்லை ஹிந்தி கற்றுக்கலாம். ஆனால் இவங்க வந்து ஹிந்தி கற்றுக்க வேணான்னு சொல்கிறவங்க எல்லாருமே பள்ளிக்கூடத்தில் வந்து நடத்த பள்ளிக்கூடத்தில் ஹிந்தி இருக்கா இல்லையா? நீ முதல்ல ஒழுங்காக இருக்கியா? நீ இப்போ அந்த தானியமாக வச்சு நடத்துறதுல சண்டே சண்டே சம்திங் ஏதோ பள்ளிக்கூடம், அதிலெல்லாம் இது சமஸ்கிருதம் இருக்குது, ஹிந்தியும் இருக்குது, அது நடத்துகிறல்ல, அப்புறம் நடத்தாம விடணும்ல அதெல்லாம். நாங்களாம் ஹிந்திக்கு எதிரானு சொல்கிறீங்கல்ல, உங்கள் பள்ளிக்கூடத்து நடத்த பள்ளிக்கூடத்துலேயே ஹிந்தி இருக்கப்பா, அப்போ அதுக்கு என்ன சொல்ல போகிறீங்க? அதெல்லாம் வந்து எந்த எல்லா மொழியும் கற்றுக்கலாங்க, தப்பே கிடையாதுங்க. பிரெஞ்சு கிஞ்சி எல்லா மொழியும் கற்றுக்கலாம், அது அவங்க விருப்பங்க. நீங்கள் வந்து அது திணிக்க தான் கூடாது. நீங்கள் இது இது கட்டாயம் நீ வந்து படித்து ஆகும்னு சொல்லக்கூடாது. படி புரியுதா உங்களுக்கு? அது மாதிரி திணிக்கக்கூடாது. மற்றபடி கற்றுக்க தப்பு கிடையாதுங்க, எல்லா மொழியும் கற்றுக்கலாங்க. அது சட்டம் எல்லா இடத்துலையும் இருக்க தான் செய்யுது, என்ன பண்ண முடியும் பாருங்கள். ஈசிஆரெல்லாம் வந்து ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி ஒரு நல்ல போதையில் வந்து கார் எது கொண்டுட்டாங்க. எல்லாம் படிச்சிங்களா? நியூஸில் வந்திருக்குமே. என்னாச்சு அந்த கேஸ்லாம் பார்த்தீங்களா? நடு ரோட்டில் அந்த கீழ்ப்பக்கத்து அன்றைக்கி டாக்டரை படுத்து தண்ணியை போட்டு எழுதி கொண்டுட்டாங்கல்ல. அது சாதாரணமாக ஒரு ஆள் நீங்கள் நானும் பண்ணி தானே பண்ணியிருப்பாங்க, வீடு தேடி வந்து பிடிச்சிருப்பாங்கல்ல. சட்டம் அப்படி தான் இருக்குது, மேலே இருக்கணும் ஒரு மாதிரி சட்டம், கீழே அடிமட்டம் இருக்கணும் சட்டம் தான் இருக்குது. எல்லாமே அடிப்படையாக மாற்றணும் நம்ம. இங்கே வந்து இங்கே வந்து கட்டமைச்சிக்கிறதே வந்து ஐம்பது வருஷமாக திராவிட கட்சிங்க பண்ணியிருக்காங்கல்ல, அது அடிப்படையே மாற்றணும். முதல்ல இவங்க ரெண்டு பேரும் தூக்கி எறியணும், புரியுதா இல்லையா உங்களுக்கு? இவங்க திமுக அதிமுக ரெண்டு கட்சியும் தூக்கி எறிஞ்சால் எல்லாம் சரியாயிடும். இவங்க ரெண்டு பேரும் தமிழ்நாடு விட்டு போயிட்டாங்க வச்சுக்கலாம், எல்லாமே சரி பண்ணிடலாம். உட்காந்துக்கிட்டு மாறி மாறி உட்காந்து இவனை கேட்டால் அவனை சொல்லுவான், அவனை கேட்டால் இவன் சொல்லுவான். நாங்களே ஓட்டு போட்டுட்டு இந்த ரெண்டு மூணு பார்த்துட்டு இருக்க வேண்டியதுதான். எல்லாத்துக்கும் காரணம் பார்த்தீங்கன்னா திமுக இருக்கும், அது வேறு அதிமுக நிற்கும். அப்போ அந்த அம்மையாக இருந்தால் கூட கொஞ்சம் பாராட்டலாம்ப்பா. இவங்க எடு எடப்பாடி இருந்து எல்லாத்தையும் கொண்டு வந்து மொத்த மத்திய அரசு கொடுத்து வந்துட்டாங்கப்பா. அப்புறம் கடைசியில் பார்த்தா மத்திய அரசு திட்டுறது. உங்களுக்கு புரியுதா இல்லையா உங்களுக்கு? மத்திய அரசு நிதி தர நிதி தரமாட்டேன்னு சொல்கிறாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, ஓகே நீ தரமாட்டேன் தப்பு தான், நிதி நிதி கொடுக்கணும். ஆனால் நீ இது வரைக்கும் வாங்கின நிதி என்ன பண்ணிருக்கீங்க நீங்கள்? ஏதோ ஒதுக்குனா ஒதுக்கிங்களே, எங்கே ஒதுக்கி வச்சுக்கிறீங்க? ஒதுக்குறீங்க, அப்புறம் பதுக்கிறீங்க. அப்புறம் அவன் என்ன பண்ணுவான்? நீ முதல்ல இப்போ எல்லா அமைச்சர்கிட்டையும் செந்தில் பாலாஜி உள்பட ஏகப்பட்ட ஊழல் பண்ணியிருக்காங்கல்ல, ஒரு கண்ணுக்கு தெரியுது இல்லையா? அப்புறமா மத்திய அரசு கொடுப்பான் உங்களுக்கு? கொடுத்தா வாயில போட்டுக்கிறீங்க எல்லாமே. நீங்கள் லெட்டர் எழுதிட்டே இருங்கடா, இருபத்தாறு லெட்டர் எழுதுவாங்க அவங்க எல்லாத்துக்கும். முதல்ல இவங்க நடத்துகிற பள்ளிக்கூடத்தில் வந்து ஹிந்தி எடுக்க சொல்லுப்பா, அதுக்கப்புறம் பார்க்கலாம். ஹிந்தியை வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, அதான் நான் சொல்கிறது தான், எந்த மொழியும் கற்றுக்கலான்ற நான் மக்கள் விருப்பப்பட்டால் கற்றுக்கலாம், புரியுதா இல்லையா உங்களுக்கு? அது திணிக்க தான் கூடாது, மத்திய அரசு திணிக்கக்கூடாது. நீ கட்டாயம் கற்றுக்குன்னு சொல்லக்கூடாது. நான் கற்றுக்குறோம் அவர் ஓகே, எங்களுக்கு படின்னு நீ சொல்லக்கூடாது. என் விருப்பம், எனக்கு என்ன ட்ரெஸ் பிடிக்குதோ நான் போட்டுப்பேன், என்ன சாப்பாடு தான் சாப்பிடுவேன், என்ன மொழி கற்றுக்கிறோம் நான் கற்றுக்கிற விருப்பம். ஆனால் நீங்கள் படி கட்டாயப்படுத்தக்கூடாது. ஆனால் நீங்கள் நாடகம் ஆடாதீங்கன்ற, எங்களுக்கு வந்து நீங்கள் நீங்கள் நாடகம் ஆடாதீங்க, திமுக நாடகம் ஆடாதீங்க, நாங்கள் தடுப்பேன் அதெல்லாம் சொல்லாதீங்க. மோடி கடுமையாக எதிர்க்கிறது விளையாட்டுத்துறை அமைச்சர் இருக்கார், துணை முதல்வர். எந்த விழா எடுத்தாலும் என் மோடி அமைச்சர் பத்து நிமிஷம் கூப்பிடுறீங்க, கெட் அவுட் மோடி. அப்போ ஏன் welcome Modi ஏன் கூப்பிட்டேன்? ஓகே, இப்போ கெட் அவுட் மோடி, ஆறு மாதம் முன்னாடி welcome மோடியா? இதை நம்ம கேட்டுகிட்டே இருக்கணும்.